Hi friends, welcome to my channel. Friends, amigurumi கிளாஸில் இது வரைக்கும் நாலஞ்சு கிளாஸ் போயிருக்குங்க. எல்லா கிளாஸும் நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்ட மாதிரி தாங்க ஒவ்வொரு டாய்ஸாக ஒர்க் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கு. முதல்ல சிம்பிளான டாய்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் இதெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்ம அடுத்தடுத்த டாய்ஸ் போகலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம எந்த மாதிரி டாய் பார்க்க போகிறோம்னா இதுதாங்க. இது செய்கிறக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப டைமெல்லாம் எடுக்காதுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகாது. ஓகேங்களா? இது வந்து ஒரு புழு மாதிரிங்க. பாருங்கள், ஒரு புழு மாதிரி ஒரு டாய். இது வந்து நான் வந்து என்னோடய பர்ஸில் போட்டு வச்சுருந்தேன் இந்த கீ செயின். அப்போ இதை பார்த்துட்டு நிறையா பேர் இதை எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிங்க. இது ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு நாலஞ்சு ஸ்டெப்பு தெரிஞ்சிட்டாவே போதுங்க. ஏற்கனவே பால் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கேப்பும் இந்த ரோல் மாதிரி இரு இது செய்கிறது மட்டும் கற்றுக்கிட்டிங்கனாவே போதும். இது சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த பாடி பார்ட், இந்த பார்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து என்னென்ன கலர் த்ரெட்ஸ் வேணும்னு பார்த்துக்கோங்க. இது கேப்புக்கும் இந்த பாடி பார்ட்டுக்கும் மேட்சான ஒரே கலராக எடுத்துக்கோங்க. பின்ன ஐக்கு வந்து ஒரு பிளாக் கலர், ஃபேஸுக்கு வந்துட்டு ஒயிட்டும் எடுத்துக்கலாம், பிங்க்கும் எடுத்துக்கலாம். அப்போது பிங்க் எடுத்திங்கன்னா நம்ம இங்கே ஐலாஷ் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஐலாஷுக்கு வந்து ரெட் வைங்க. ஓகேங்களா? ஒயிட் எடுத்துட்டிங்கன்னா பிங்க் வைங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒயிட்டு, பிளாக்கு, பிங்க் இந்த கலருக்கு பதிலாக மட்டும் நான் வந்துட்டு ஒரு டார்க் பிங்க்கில் ஒர்க் பண்ணுறேன். ஓகேங்களா? பாருங்கள் இது எப்படி ஒர்க் பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. இதுக்கு நம்மளுக்கு ஹூக் சைஸ் வந்து three point two five mm hook எடுத்துருக்கோங்க. அப்போ எப்பவும் போல் நார்மலாக நம்மளுக்கு ஒரு கட்டர் வேணும், அப்புறம் ஒரு அயன் நீடில் ஒன்று வேணுங்க, அதுக்கப்புறமா கம் வேணும். ஓகேங்களா? கம் வந்துட்டு நான் ஸ்வெட்டர்ஸ், கவுன்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபேப்ரிக் க்ளூ இருக்கு இல்லைங்களா, அதுதான் வைக்கணும். பின்ன இந்த மாதிரி டால்ஸ், இந்த கீ செயின்லாம் பண்ணும்போது இதில் இந்த மாதிரி கம்ஸ் எல்லாம் இருக்குங்க. சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு நியர்பை ஷாப்பில் உங்களுக்கு என்ன இது கிடைக்குதோ அது வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இது வச்சோம்னா நல்லா சீக்கிரமாக ஃபிக்ஸ் ஆயிரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து அடுத்தது இந்த பாடி பார்ட் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேர்ட்டி டூ செயின்ஸ் போடணும். நல்லா பக்கமாக வச்சு காமிக்கிறோங்க. பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்து நம்ம தேர்ட்டி டூ செயின்ஸ் போடணும். தேர்ட்டி டூ பாருங்கள், ஒன், இது first chain count, one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty thirty one thirty two. பாருங்கள், லைனாக தேர்ட்டி டூ செயின்ஸ் போட்டு வந்துட்டா செயின்ஸ் பாருங்கள் பெருசு சின்னதும் இல்லாமல் ஒரே மாதிரி ஈவனாக வரணும். ஓகேங்களா? இப்போ தேர்ட்டி டூ செயின்ஸ் முடித்ததையும் பாருங்கள், ஒன் டூ த்ரீ, நல்லா பாருங்கள், ஒன் டூ த்ரீ. இந்த தேர்டு செயினை இந்த த்ரீ செயின்ஸ் விட்டுட்டு ஃபோர்த்து செயின் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் டூ த்ரீ, த்ரீ செயின்ஸை விட்டுட்டு ஃபோர்த்து செயினில் வந்து இந்த ஃபோர்த்து செயின் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபோர்த்து செயினுக்குள்ளே விட்டு ரெண்டு டிசி போடணும். எவ்வளோ டிசிங்க? ரெண்டு, ஒன்று ரெண்டு. அப்போ டோட்டலாக நம்மளுக்கு இதுக்குள்ளே எவ்வளோவா இருக்கிறதா கவுண்ட்டு? இந்த த்ரீ செயின் ஒரு டிசி, இது ஒரு டிசி, இது ஒரு டிசி. அப்போது ஒரே இதுக்குள்ளே நம்மளுக்கு மூணு டிசி இருக்கிறதா கவுண்ட்டு. இதே போல் தாங்க அடுத்தது பக்கத்து செயின். இந்த பக்கத்து செயினுக்குள்ளே three D Cs, one two three. அதே மாதிரி அதுக்கு அடுத்த செயின், இதுக்கு அடுத்த செயினில் த்ரீ டிசி. ஒரு செயினையும் மிஸ் பண்ணாமல் எல்லா செயினுக்குள்ளேயும் த்ரீ த்ரீ டிசிஸ் நம்ம போட்டு போயிட்டே இருக்கணுங்க. அப்போ த்ரீ த்ரீ நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது தான் நம்மளுக்கு அந்த சுற்றி வருது இல்லைங்களா, இந்த மாதிரி சுற்றி வரும். சரிங்களா? இப்போ அடுத்த அடுத்த செயினில் பாருங்கள், இதில் போட்டாச்சு. இப்போ அடுத்தது ஃபோர்த்து செயின். ஃபோர்த்து செயின் நல்லா பார்த்துக்கோங்க, இப்படி செயினுக்குள்ளே தான் விடுறேன். செயினுக்குள்ளே விட்டு இப்படி எடுக்கிறேன். நம்ம இந்த கிளஸ்டர் ஸ்டிச்சு, இந்த வால் ஹேங்கிங் எல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதே போல் தான். ஓகேங்களா? பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டிச்சுக்குள்ளேயும் த்ரீ டைம்ஸ் விடணும். சரிங்களா? இதே போல் அடுத்த ஸ்டிச்சில் த்ரீ டைம்ஸ் பாருங்கள், இந்த செயின்குள்ளே த்ரீ டைம்ஸ், இந்த செயின்குள்ளே த்ரீ டைம்ஸ், இந்த செயின்குள்ளே த்ரீ டைம்ஸ், இந்த செயின்குள்ளே த்ரீ டைம்ஸ்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட் செயின் வரைக்கும் போட்டுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கடைசி வரைக்கும் போட்டு வந்துட்டேன். லாஸ்ட் ஸ்டிச்சு அந்த லாஸ்ட் செயின்லேயும் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி த்ரீ த்ரீயாக போட்டு வரணும். போட்டு வந்துட்டு கடைசியில் த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து விட்டுறலாம். எப்பவும் போல் ஒரு நாட்டை போட்டு எடுத்து விட்டுருங்க. ஓகேங்களா? ஒரு நாட்டை போட்டு எடுத்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். இதை வந்து நம்ம இப்படி சு ஃபஸ்ட்டு நம்ம இப்படி சுருட்டணும். நம்மளுக்கு ஏற்கனவே வளைஞ்சு வளைஞ்சு தான் வந்திருக்கும். அதையும் நம்ம இந்த மாதிரி சுற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்படியே சுற்றிக்கணும். பாருங்கள் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சுற்றி கொண்டு வந்துக்கணும். நம்ம கையிலே இப்படி சுற்றிக்கலாம். நம்ம பின்னி முடித்த பிறகு இப்படி சுற்றணும். ஓகேங்களா? பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நீளமாக வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கூட நீங்கள், நான் செயின்ஸ் போட்டிருந்தேனுங்களா, அதிலிருந்து இன்னும் கூட அதிக கவுண்ட் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு சுருள் சுருளாக வந்துடும். இப்படி சுருளாக வந்ததையும் அடுத்தது பாருங்கள், இந்த த்ரெட்டையும் இப்படி இப்போ கீழ் நோக்கி இப்படி கொண்டு வந்துக்கலாம். இப்படி கீழ் நோக்கி இப்படி கொண்டு வந்துருங்க. இப்படி கொண்டு வந்துட்டு இப்போ இது ரெண்டையும் ஒரு நாட் போட்டுருங்க. ஆல்ரெடி நம்ம ஆரம்பித்த நாட்டும் ப்ளஸ் இப்போ நம்ம கட் பண்ணின நாட்டும். ஓகேங்களா? ரெண்டையும் டைட்டாக இப்படி பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி விட்டுருங்க.
பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு இதை இப்படி உள்ளே மடித்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றும் பண்ண வேண்டாங்க. இந்த நேர் வந்து நம்ம இந்த நேர் இப்படி வளைச்சிருக்கிறோமா பாருங்கள், இங்கிருந்து அப்படியே வளைச்சி வளைச்சி இப்படி சுற்றி சுற்றி கொண்டு வந்திருக்கிறோம். சுற்றி சுற்றி கொண்டு வந்திருக்கோமா பாருங்கள். இந்த நேர் வந்ததையும் இங்கே லைட்டாக நிறைய கொடுக்க வேண்டாம், இப்படி லைட்டாக கொடுத்துட்டு இப்படி இதை பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? பேஸ்ட் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் இப்படி கையில் அமுத்திட்டோம்னா இது நல்லா ஒட்டிடும். ஓகேங்களா? பாருங்கள், இது இப்படி நல்லா நம்ம ஒட்ட வச்சிட்டோம். கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் வச்சோம்னா இப்படி நல்லா ஒட்டிக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? இதை சைடு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அடுத்தது வந்து ஹெட் ஷேப்பு. ஹெட் வந்து ஒரு சின்ன பால் மாதிரி தான். இது வந்து ஆல்ரெடி பால் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு தெரியும். சிக்ஸ் சிங்கிள் க்ரூஷே போடணும். அப்புறம் செகண்ட் ரோ வந்து டபுள் டபுளாக போடணும். தேர்ட் ரோ வந்து ஒரு இன்க்ரீஸ், அதாவது ஒரு சிங்கிள் க்ரூஷே ஒரு இன்க்ரீஸ், ஒரு சிங்கிள் க்ரூஷே ஒரு இன்க்ரீஸ், அவ்வளோதாங்க. இதோட இன்க்ரீஸ் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு நாலு ரோ நார்மல் ரோ, அதுக்கப்புறமா டிக்ரீஸ். இதோட பேட்டர்ன் கொடுக்குறேன், அந்த பேட்டர்ன் படி நீங்கள் இதை ஒர்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை முடிச்சுக்கலாம். இப்போது முடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக நம்ம இதில் வந்துட்டு கண்ணும் அடுத்தது இந்த இந்த சைடு இப்படி டிசைன் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஐஸும் இந்த மாதிரி டிசைனும் ஃபஸ்ட்டே ப்ளேஸ் பண்ணிடலாம். இந்த கேப்பெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி ப்ளேஸ் பண்ணிடலாம். அது எப்படின்னு பாருங்கள். பாருங்கள், நான் பிளாக் த்ரெட்டும் பிங்க் த்ரெட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போதுங்க. ஃபஸ்ட்டு இந்த பிளாக் த்ரெட் எடுத்துக்கலாம். இந்த பிளாக் த்ரெட் எடுத்துக்கலாம். பாருங்கள், தலையோட மேல் பகுதி நம்மளுக்கு கண் எங்கே இது எப்படி வச்சுருக்கோன்னு பாருங்கள். பக்கத்தில் பக்கத்தில் வைக்கணும். பாருங்கள், ஹெட் பார்ட் இங்கே விட்டு நான் இந்த இடத்துல இந்த இடத்துல கண் வைக்கிறேன். பாருங்கள் எப்படி நான் வைக்கிறேன்னு பாருங்கள். ஒரு ஸ்டிச் வழியாக விட்டு இப்படி நம்ம மேலே தூக்கணும். அதாவது ஒரு ஸ்டிச்சை வந்து நம்ம இதாக வச்சுக்கலாம் இப்படி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மேலேருந்து கொண்டு வரலாம். மே இந்த மேலேருந்து கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு பாருங்கள், இப்படியே கொண்டு வந்து அங்கே அப்படியே முடிக்காமல் வச்சுருங்க. வச்சுட்டு மறுபடியும் அதே இடத்துக்கு கொண்டு போங்க. பாருங்கள், ரொம்ப டைட்டாக இழுக்க வேண்டாம். அதுக்கு அடுத்தது அங்கேருந்து அதே போல் மறுபடியும் இந்த சைடு கொண்டு வாங்க. இந்த சைடும் அதே போல் ரொம்ப தள்ளி கண்ணு வைக்க வேண்டாம். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி ஒன் டூ த்ரீ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்தால் போதும். கொண்டு வந்துட்டு அதே போல் அப்படி மேலே மேலே நோக்கி அப்படியே கொண்டு போயிருங்க. பாருங்கள், கொண்டு போயாச்சு. இப்போ இந்த ரெண்டு கண்ணும் நல்லா எடுத்து விட்டுருங்க. அந்த ஃபுல்லாக அந்த ஸ்டிச்சை கவர் பண்ணுற மாதிரி எடுத்து விடுங்க.
எடுத்து விட்டுட்டு நாட் போட்டுருங்க. நாட் போட்டு இது உள்ளெல்லாம் நம்ம அமுத்த வேண்டாங்க. ஏன்னா நம்ம கேப் செய்யும்போது இந்த இடம் ஃபுல்லாகவே நம்ம ஒட்டிடுவோம் கம் போட்டு. அதனால இது எதுவும் ஆகாது. நம்ம அப்படியே கட் மட்டும் பண்ணி விட்டுறலாம். பாருங்க, கண் இது மட்டும் கொஞ்சம் நல்லா. அதுக்கு அடுத்தது அதே போல் பிங்க் எடுத்துக்கலாம். பாருங்கள், பிங்க் எடுத்துகிட்டு பிங்கை இங்கேருந்து விடலாம். இந்த சைடுலேருந்து இந்த சைடுலேருந்து அப்படியே இந்த சைடுக்கு, அதாவது இந்த ஒரு ஸ்டிச்சு தள்ளி இப்படி கொண்டு வாங்க. ஏன்னா ரொம்ப கண்ணை ஒட்டி கொண்டு வர வேண்டாம், இப்படி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இப்போது கண்ணுக்கு பக்கத்தில் பாருங்கள், நான் இங்கே போட்டிருக்கேன். கண்ணுக்கு பக்கத்தில் இப்படி கொஞ்சமாக இப்படி விட்டு இந்த கண்ணுக்கிட்ட கொண்டு வாங்க. இந்த கண்ணுக்கிட்ட கொண்டு வந்து அப்படியே இந்த வழியாக விட்டு மேல் நோக்கி வர்ற மாதிரி விடுங்க. ஏன்னா நம்ம மேலே தான் வந்து கேப் செட் பண்ண போகிறோம். அதனால் வந்துட்டு பாருங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒன்றும் பண்ண வேண்டாங்க, இதை அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம். இன்னும் நம்ம டைட்டாக வேணுன்னா இன்னொரு ஸ்டிச்சும் போட்டுட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுக்கோங்க. இங்கே எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை நம்ம ஒட்டை தான் போகிறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை மட்டும் கட் பண்ணி விட வேண்டாங்க. இந்த நேர் மட்டும் இதை அப்படியே உள்ளே தள்ளிடுங்க. பாருங்கள், இது இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. ஓகேங்களா? இப்படி ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்தது இப்போது நம்ம கேப் செய்யணும். பாருங்கள், இந்த மாதிரி கேப் செய்யணும். கேப் நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கேன். இதுவும் அதே போல் தான் சிக்ஸ் சிங்கிள் குரூஷே, அப்புறம் இன்க்ரீஸு, அப்புறம் ஒரு சிங்கிள் குரூஷே, ஒரு இன்க்ரீஸ், அந்த மூணு ஸ்டெப் மட்டும் போட்டால் போதுங்க. ஃபோர்த் ரவுண்டு ஃபுல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு ஹெச்டிசி ஹெச்டிசி வந்து அந்த எயிட்டீன் கவுண்ட் வரும். ஹெச்டிசி பேட்டர்ன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதை முடிச்சுட்டு அடுத்தது இந்த மேலே இப்படி மாட்டுறோம் இல்லைங்களா, இந்த செயின், இந்த செயின் மட்டும் நீங்கள் எந்த இடத்துல மா ஒரு கீ செயினில் மாட்டுறது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக ரோப் போகுதுன்னா சின்னதாக வச்சுக்கோங்க. பாருங்கள், எனக்கு வந்து சின்னதாக போகுதுன்னா நான் இப்போ டென் வைக்கிறேன். One two three Four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் போதும். அப்போ நான் ஃபிஃப்டீன் போதுன்னா பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கிறேன். சரிங்களா? இந்த செயினுக்கு இப்படி ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கிறோம். ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டு அதை அப்படியே இழுத்துட்டு ஆல்ரெடி நம்ம ஒன்று போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா? பாருங்கள், இங்கே சென்டரில் இது வந்து நல்ல சைடு, இங்கே சென்டரில் இதை ஹூக்கை விட்டு இந்த இதை அப்படியே இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு உள்ளே வந்து நாட் போட்டுடலாம். வெளியே நாட் போட வேண்டாங்க, உள்ளே நாட் போட்டுக்கலாம். நாட்டும் ஏதாவதுல மாட்டி நாட் போடலாம். ஏன்னா அப்போ நம்ம கீ செயின் தனியாக இது பிடிக்கும்போது கலண்டு வந்துடும். அதனால நம்ம இதுக்குள்ளே ஏதாவது ஒரு த்ரெட் வழியாக விட்டு நாட் போடுங்க. ஃபஸ்ட்டு உள்ளே விட்டதையும் நாட் போட்டு அப்புறம் ஏதாவது த்ரெட் வழியாக விட்டு ஒரு நாட் பாருங்க போட்டாச்சு. போட்டு எல்லாம் ஸ்லைட்டாக அப்படியே ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம், அதை விட்டு வெளியே போகாத மாதிரி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. கட் பண்ணிவிட்டு அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துடும். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இப்படி இழுத்துட்டு இப்படி மேலே வச்சு பேஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? பாருங்கள், இப்படி மேலே வச்சு பேஸ்ட் பண்ணணும். இவ்வளோதாங்க கேப்பு. இந்த மாதிரி மேலே வச்சு பேஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி glue gun, hot glue gun இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு இப்படி பேஸ்ட் பண்ணுங்கள். நான் இது உங்களுக்கு பேஸ்ட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இது ஃபுல்லாக ஒட்ட வச்சாச்சு. பாருங்கள், கேப் ஒட்ட வச்சாச்சு. இந்த இதுவும் அப்படியெல்லாம் ஒட்டிடுச்சு. அதுக்கு அடுத்ததாக நம்ம பாடி, இது பாடியும் நம்ம எதுவும் பண்ண வேண்டாங்க. கரெக்டாக இந்த சென்டர் பொசிஷனில் வச்சு இந்த மாதிரி ஒட்ட வச்சுட்டா போதும். பாருங்கள், கம் போட்டு இந்த மாதிரி ஒட்ட வச்சா போதும். இங்கே லைட்டாக இங்கே க்ளூ அப்ளை பண்ணி இங்கே க்ளூ அப்ளை பண்ணி இப்படி ஒட்ட வச்சுருங்க. ஓகேங்களா?